கோஆப்ரேட்டிவ் RESULT வந்து ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இதுவரை வெளிவந்த மாவட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 14 மாவட்டங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன, அது திருப்பூர் காலையிலே நம்ம முதல் வீடியோ அதான் பண்ணோம். திருப்பூர் வந்தது, கரூர், நாமக்கல், கோவை, காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நீலகிரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், திருப்பத்தூர். ஸோ மொத்தம் வந்து 14 மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் வந்து RESULT வெளியாகிருக்கு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல, உங்கள் மாவட்டத்தை செக் பண்ணலன்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ இனிமேல் வந்து நைட்டுக்குள்ளே கூட அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து RESULT வெளிவரதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் RESULT வந்திருக்கு. ஸோ நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ரிட்டனில் வந்து 200 கொஸ்டினுக்கு எவ்வளவு அட்டன் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. மற்றவங்களும் அடுத்த தடவை அதே டார்கெட் பண்ணி படிக்கலாம், சரிங்களா? ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் இந்த வீடியோவின் வாயிலாக என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நீங்கள் கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கவலைப்படாதீங்க. மத்திய கூட்டுறவு வங்கிக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகிறது. அதே போல் வந்து மாநில கூட்டுறவு வங்கி அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் மாதத்துலேயே வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டு வந்துட்டீங்க. ஒரு சில பேர் இன்டர்வியூ போயிட்டு கூட கிடைக்காம இருக்கலாம். மாநில கூட்டுறவு வங்கி வரப்போகுது, மத்திய கூட்டுறவு வங்கி வரத்தான் போகுது. அது போக வந்து இந்த ஜனவரி எண்டில் குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இப்போ வந்து நீங்கள் சிம்கோ அப்படிங்கிற ரெக்ரூட்மெண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்புறம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து டைப்பிஸ்ட்டு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் அந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்த மாதமே வந்து கோர்ட்டில் ஓஏ ரெக்ரூட்மெண்ட்டும் இருக்குது, சரிங்களா? தோல்வி அடைஞ்சிட்டோம் கிடைக்காதவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நிறைய ரெக்ரூட்மெண்ட் இருக்குது. உங்கள் டார்கெட்டு 2024க்குள்ளே கவர்மெண்ட் வேலை வாங்குவேன் அப்படின்னு வச்சுக்கிட்டு நீங்களும் தொடர்ந்து படிக்க ஆரம்பிங்கள். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மறுபடியும் Bharat Exam சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம்.